அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் அவருடைய சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் நாம் காணப்போகிற வார்த்தையானது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். இங்கே கொடுக்கப்படுற வார்த்தை, பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியில் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆள கடவர்கள் என்றார். நன்றி செலுத்துவோம் தேவனுக்கு. இப்ப இந்த காரியத்தை பத்தினா, நமது சாயலாகவும் தேவன் சிருஷ்டிக்கும் போது உண்டாக்கும் போது பார்த்தீங்கன்னா மூவரும், அதாவது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, வேத வார்த்தை எல்லாமே சாட்சிகள் தான். இந்த மூவரும் ஒன்றாக, அதுதான் நமது சாயலாகவும், நமது நமது என்ற வார்த்தை பன்மையாக வருகிறால் நமது சாயலாகவும். இந்த சாயல் என்பது ஆவிக்குரிய வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீதியை குறிக்கும். நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியேயும், இந்த ரூபம் வந்து பார்த்தீங்கன்னா பரிசுத்தத்தையும் குறிக்கும். மனுஷனை உண்டாக்குவோமாக. தேவன் உண்டாக்கும் போது அவ்வாறே திட்டமிடப்பட்டார். அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியில் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆள கடவர்கள் என்றார். இந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும், இப்ப சமுத்திரத்துல ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ பெரிய ஒரு மீனான ஒரு திமிங்கலத்தை ஒரு மனுஷன் அதை கரைக்கு கொண்டு வந்து விடுவான். பறவைகளிலும் சரி, ஊரும் பிராணிகளும் சரி, மிருக ஜீவன்களும் அது போலதான். இந்த மிருக ஜீவனில் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா யானை எடுத்துக்கொள்ளலாம். யானை எவ்வளவு பெரிய ஒரு விலங்கா இருந்தாலும் ஆனால் மனுஷன் அதை ஆளுகைக்குள் கொண்டு வந்து விடுகிறான். மனுஷன் சொல்வதுபடிதான் அது அவனுடைய ஆளுகைக்குள்ளாக வந்துடுது. இது நம்மளால் உண்டான காரியமல்ல. தேவன் அவைகளுக்கு உண்டாக்கும் பொழுதே இட்ட கட்டளை, அதன்படிதான் இப்பொழுது நடக்குது. இப்ப இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா இந்த மூன்று இந்த மூன்று பார்த்தீங்கன்னா பிதா குமாரன் பரிசுத்த ஆவி சொல்மை. இதே காரியத்துல ஆவி ஆத்மா சரீரம் இந்த மூவரும் சேர்ந்துதான். மூவர் என்றால் தனித்தனி அல்ல, தனித்தனி வல்லமையிலும் அவருடைய நாமங்களிலும் அவருடைய நாமங்களிலும் வேறுபடும். வேறுபடணும் ஒருவருக்காக ஒருவர் அல்ல, எல்லாவற்றிலும் அதிகாரம் வந்துட்டு முழுமையான காரியமாகத்தான் இந்த அதிகாரங்கள் உண்டு. இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா உலகத்துக்குரிய ஒரு காரியமாக இது வெளிப்படுத்தலாம். அதாவது ஒரு மனுஷன் பூமியில நல்ல ஒரு திடகாத்திரமா இருக்கிறாரு, ஒரு நோய் நொடி இல்லாம இருக்கிறாரு. திடீர்னு ஒரு மனுஷன் அவருக்கு ஒரு வியாதியா படுத்தாரு, படுத்த படுக்கை ஆயிட்டாரு. இந்த படுத்த படுக்கை ஆனவுடனே பார்த்தீங்கன்னா முதலாவது அவருடைய சரீரங்கள் பலன் இழந்து விட்டது. அந்த சரீரம் பலன் இழந்தனால என்ன ஆச்சுன்னா அவரால் கை காலை அசைக்க முடியாது, எதையுமே செய்ய முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா அவரால் பேச முடியாது. அப்போ அவருடைய ரிலேஷன் எல்லாம் வராங்க, சுத்தி பார்த்துட்டு அவரை குறித்து சொல்றாங்க, நல்ல மனுஷன், ஏன் திடீர்னு இப்படி ஆயிடுச்சு? அப்போ அவன் கை கால் விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்க உலக வார்த்தையா. அந்த கை கால் இழந்த உடனே இவரால் எல்லாவற்றையும் கேட்க முடியும், அவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்க முடியும். அவர் பதில் அவரால் கண்ணீர் வடிப்பார், இந்த கண் கலங்குவார், கண்ணீர் வடிப்பார், எல்லாத்தையும் கேட்க முடியும். சரி, இதுதான் சரீரத்துக்குள்ள காரியம். இரண்டாவது ஆவிக்குள்ளான காரியத்தை பார்ப்போம். ஆவிதான் ரொம்ப ரொம்பவும் நமக்குள்ள நடத்துகிற எல்லா காரியமும் ஆவிதான். இந்த ஆவியினால தான் நம்மளால சிந்திக்க முடிகிறதும் செயல்படுகிறது எல்லாமே இந்த ஆவிக்குண்டான காரியம். இந்த ஆவி பலவீனம் பட்டு போயிடுச்சுன்னா அவருடைய காரியம் என்னவா இருக்கும் என்றால் சிந்தனை நின்று போயிடும், அவரால் சிந்திக்க முடியாது. எப்படி இருப்பாருன்னா, அவரை கையை பிடிச்சி நடத்தி கூட்டு போனீங்கன்னா அவரால் நடக்க முடியும். அதாவது ஆத்மாவும் சரீரமும் ஒருவருக்கு இருந்துட்டு ஆவி மாத்திரம் பலவீனமானால் அவரை நம்ம கையை பிடிச்சி கூட்டுட்டு போனா வருவார். ஆனாலும் அவருக்கு எதையுமே சிந்தனைக்கக்கூடிய எதையுமே இருக்காது. அவரால் பேச முடியாது, நம்ம சொல்வதை புரிந்து கொள்ள முடியாது. அவர் தன்னிச்சையாக எதையும் செய்ய மாட்டார். அவரை குளிக்க வைக்கணும்னாலும் சரி, அவரை எல்லா காரியத்திற்கும் ஒருவர் கூட இருந்து உதவி செய்ய வேண்டியிருக்கும். அவருடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிதானத்தை இழந்து விடுவார்.
நிதானம் சுத்தமா ஒன்றுமே இருக்காது. சுய நினைவை இழந்தவர்னு சொல்லுவாங்க. அதுதான் ஆவி. இந்த ஆவி இழந்துட்டா இதுதான். இப்போ சரீரமும் ஆவியும் இது ரெண்டுமே ஒர்க் பண்ணலன்னு வச்சுக்கங்க, இது ரெண்டுமே வேலை செய்யல. அப்ப என்ன ஆனா ஜீவன் மட்டும் இருக்கும், உயிர் மட்டும் இருக்கும். அவங்களுடைய நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கையா இருப்பாங்க. அதைத்தான் வந்து உலகபூர்வமாக சொல்லுவாங்க, ஹோமா ஸ்டேஜின்னுவாங்க. அதாவது இவர் எப்போ திரும்புவார்னு சொல்ல முடியாது. இது ஜீவன் மட்டும் இருக்கும், மற்ற ரெண்டுமே வேலை செய்யாது. ஆனாலும் சிறிது காலத்துல இந்த ஜீவனாகிய ஆத்மாவும் நஷ்டப்படும் போது என்ன ஆகும் என்றால், பூமியில வேணா அவர் மரணம் அடைந்துட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் பரலோகத்திற்குள்ளான காரியம் என்னவென்றால் அல்ல, இது மூன்றும் நஷ்டப்படாது. ஏனென்றால் நித்திய ஜீவனுக்குடையதாகத்தான் தேவன் உண்டாக்குவோம் ஆக என்று அவர் அப்பொழுதே அவர் தீர்மானித்த காரியத்தின்படி இது நஷ்டமடையாது. இப்போ இந்த உண்டாக்குவோம் ஆகன்றது காரியத்துல பார்த்தோம்னா, முதலாவது நம்ம ஒரு இடத்த வாங்கியிருப்போம். அந்த இடத்துல வாங்கியிருக்கும் போது அந்த இடத்த போய் பார்ப்போம். பார்த்துட்டு அங்கே சொல்லுவோம், சரி இந்த இடத்துல வீடு வரணும், இதுக்கு வந்து முன்னாடி போர்ஷன் நம்ம இங்கே வைக்கலாம், இங்கே வந்தால் நம்ம வந்து கார் பார்க் கார் பார்க் பண்ணுறதுக்கு இந்த இடம், இது எல்லாமே வந்து நம்ம முதலாவது அடிப்படையாக நம்ம வந்து உண்டாக்குறதுக்கு முன்னாடியாக இதை நம்ம தீர்மானிப்போம். அதற்கு பின்புதான் அந்த இடத்துல அந்த வீட்டுக்கு உண்டான வரைபடம், மேப்பு, ஃபுல் டிராயிங் நம்ம கைக்கு அடுத்த முறையா இந்த டிராயிங்கி தான் முழுசுமாக வீட்டுடைய எல்லா காரியத்தையும். இதுதான் சிருஷ்டிப்பு. இந்த சிருஷ்டிப்பு இந்த காரியத்தை குறித்து நாளைய தினம் இதே ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனத்தில் உள்ள காரியமா நாளைய தினம் தேவனுக்கு சித்தமானால் நாளைய தினத்தை நாம் காணுகிற வேளையில் பரிசுத்த ஆவியானவர் இதற்குண்டான காரியத்தை வெளிப்படுத்துவார். இந்த நாளிலும் இந்த நாள் காரியத்திற்காக சத்தியத்தை வெளிப்படுத்தின அந்த தேவனுக்கும் நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கும் மகிமை உண்டாவதாகப்பா. ஆமென்.